Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். தஞ்சாவூர் ஸ்பெஷலான தேங்காய் திரட்டிப்பால் ரெசிபி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சூப்பராக இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கால் கப் அளவுக்கு பச்சரிசி. இது ரெண்டையும் நல்லா நம்ம வறுத்துக்க போகிறோம். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்துட்டே இருக்கணும். நல்ல ஒரு மணம் வரும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வறுத்துட்டு இது நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம், ஆறட்டும். இப்போ இன்னொரு பேனில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறமேலு கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரி பருப்பை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். முந்திரி பருப்பு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்திக்கோங்க. அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். இது இருக்கட்டும். இப்போது மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல அரிசியும் பருப்பும், அது நல்லா ஆறிடுச்சு. அது போட்டு நம்ம பவுடர் பண்ணிக்கணும். மிக்சி ஜாரில் சேர்த்தியாச்சு. இப்போ நம்ம பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், பவுடர் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு பவுடராக இருக்கணும், ரொம்பவும் நைஸ் ஆகக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாகவே இருக்கட்டும். இது தனியாக எடுத்துக்கலாம். அதே மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு அரை மூடி பெரிய பெரிய தேங்காயில் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதை போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடணும். தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இதுவும் ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் திரி திரியாக அரைச்சிக்கோங்க. இதுவும் தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் ஒன்றரை கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒன்றரை கப் வெல்லம், ஒரு கப் தேங்காய்க்கு ஒன்றரை கப் வெல்லம் கரெக்டாக இருக்கும். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நம்ம கரைச்சிக்க போகிறோம். வெல்லம் நல்லா கரைஞ்சால் போதும், பதம் எதுவும் தேவையில்லை. இது வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு பேனில் நம்ம முந்திரி வறுத்தோம்ல அதே நெய்யில் இந்த அரைச்ச தேங்காவை சேர்த்திக்கோங்க. தேங்காய் சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்குங்க. வதக்கி விட்டதுக்கு அப்புறமேலு நம்ம பவுடர் பண்ணி வச்சுருந்தோம்ல அரிசியும் பருப்பும், அதை இதில் சேர்த்திக்கலாம். இதில் சேர்த்திட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நெய் தேவைப்படும், அப்புறமேல் நம்ம போட்டுக்கலாம். இப்போதைக்கு இது போதும். இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருந்தோம்ல வெல்லம், அதை இதில் வடிகட்டி விட்டுக்கோங்க. ஒன்றரை கப் ஃபுல்லாகவே வடிகட்டிடுங்க.
கரெக்டாக இருக்கும். இது கட்டிப்படாது. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தோம்னா எல்லாமே கரைஞ்சிரும். நம்ம வறுத்த பொடி இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால வெல்லம் கரெக்டாக வரும், ரொம்ப திகட்டாது. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டியெல்லாம் இல்லாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்கள் எப்படி நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சுன்னு. நல்லா இந்த மாதிரி திரண்டு வரணும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி சுருண்டு வரணும், அது வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமேலு நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பை சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான், இந்த டிஷ் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான டேஸ்டான இந்த ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.